இல்லை மாமா.
அடையோ, உனக்கு சமாச்சாரம் தெரியாதா?
மாமா, என்ன?
கர்த்தாவை போல்
ஏங்க
என் மறுப்புல ரெண்டாம் கட்டம் வாங்குறானா?
ஏங்க என்ன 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 ஒரு ஆள் வரை
டேய், நான் ஒரு ஆள் இருக்கிற வரைக்கும் என் மறுப்புல கலங்கவே கூடாது.
பயப்படக்கூடாது.
நான் ஒரு ஆளு இல்ல.
ஏன் பயப்படுறீங்க?
மாமா, எதற்காக
எதற்கு சொல்கின்றேன்? மருத்துவங்களை சேர்க்கவும் கவலை குறை தீர்க்கவும் செய்தோம்.
பாலாவிடம் கொடுமை செய்திருக்கின்றோம்?
ஏழாவது வனத்தில் என்ன செய்தோம்?
ஏழாவது வாரத்திலே.
அந்த அர்ஜுனன் தவம் செய்வதாக அறிந்து மூகதானவன் என்று சொல்லக்கூடிய அரக்கரை அனுப்பினோம் அல்லவா?
ஆமா ஆமா,
அந்த அரக்கன் சென்றானே.
சென்றவன் திரும்பவில்லையே.
ஆனால் எட்டாவது வனத்திலே
எட்டாவது வாரத்திலே
மகரிஷி வனத்திலே
ரிஷி வனத்தில், எட்டாவது வாரத்திலே மூங்கில் காட்டிலே
மூங்கில் காட்டிலே ஒரு மகரிஷி வனத்திலே பாண்டவர் தஞ்சம் புகுந்தார்.
சத்தம் வந்தார்கள்.
அந்த மூங்கிலோடு மூங்கில் உராய்ந்து முண்டதோர் தீயினாலே பாண்டவர் 5 பேரும்
உராய்ந்து தீராதே
5 பேரும்
அந்த ஐவருக்கு வர வந்த திரௌபதை
திரௌபதி ஆண்டாரு.
ஆமா
6 பேரும் செத்து விட்டாங்க.
என்ன
ஓய், செத்து விட்டோம், மடிந்து விட்டோம்.
சந்தோஷமான வார்த்தைகள்.
பாண்டவர் வந்து 3 ஆண்டுக்கு மேல் ஓடி வைத்தது.
ஆண்டவர் மடிந்து விட்டார்களா?
செத்துட்டாங்க.
சந்தோஷம் மாமா.
செவடியா பசங்க செத்துட்டாங்க.
வா மாமா, புறப்பட்டு போகலாம்.
எங்க ஓய்
மாமா, சந்தோஷமான செய்தி சொல்லியிருக்கின்றாய். உனக்கான விருது தயார் பண்றோம் மாமா.
மடையா
ஆமா
பாண்டவர் இருந்து பல ஆண்டுகள் உண்டோடினாலும் அந்த பங்காளி தீட்டு உன் தலைமையில
ஆமா
பங்காளி தீட்டு பங்காளி இருந்துட்டால்
பங்காளி இருந்தால் பங்காளி என்ன செய்யணும்?
பங்காளிக்கு காரியம் பண்ணணுங்க.
காரியம் பண்ணும்.
ஆமா, தீட்டு இல்லையா?
ஓய், நீ காரியம் பண்ணுவோம்.
மாமா, டேய், பஞ்ச பசங்க சொத்து தராத ஆளு, அவனுக்கு போய் காரியம் பண்ணுனா
மகாராஜா பாருங்க. ஒப்புக்கடா ஊர் மச்சிக்க பண்ணி ஆகணும்.
அடடே, சும்மா ஒரு ஒப்புக்காக.
பாஞ்சாலம் அனுப்பி 16 காரியம் பண்ணிடு.
டேய், அது சரி.
டேய், யார் யார்?
அவனே எங்க
டேய், உன்னை எது வச்சு தெரியுமா?
என்ன
15 நாள் நடப்பு, 14 நாள் காரி வச்சா பாண்டவர் இறந்து சொர்க்கம் போயிடுவாங்க.
நடப்பு கர்மாந்திரம் எடுக்கும். எங்க அப்பா என் மகன் அப்படிதான் பண்ணேன்.
டேய், ஏன் தெரியுமா?
அதனால தான் சொன்னேன். ஏன்
பாண்டவர் செத்து சொர்க்கம் போக கூடாது, எப்படியா பசங்க.
ஆடா பாயு, என்ன ஏய் வையா போவோம்.
டேய், இறந்த பாண்டவர்கள் நரகத்திலே ஆழ்த்தப்பட வேண்டும்.
செத்த பாண்டவர்கள் ஐயோ, எப்படி
அப்படின்னு என்ன பண்ணோம்? நாளை குறைக்கணும்.
எப்படி அட காரியம் பண்ணணும், நாளை குறைக்கணும்.
பாதி பாதி நாளை குறைக்கணும். அது என்ன?
எப்படி நடப்பு,
9ஆம் நாள் நடப்பு, 10ஆம் நாள் காரியம் செய்தால் இறந்தும் பாண்டவர்கள் சொர்க்கம் சேராமல் நரகத்திலே பக்க பச்சையோ இழந்திருப்பார்.
பாண்டவர்கள் சேராமல்
டேய், இந்த நாள் சொல்லிவிட்டானா?
ஆமா
அதன் பிரகாரம் பாண்டவருக்கு நாள் வைடா.
போடுறங்க.
ஏய் போடுறா.
திட்டம் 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 திட்டம். சகுனி மாமா இறந்து விட்டார் என்று 9ஆம் நாள் நடப்பு, 10ஆம் நாள் காரியம் திட்டம் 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 திட்டம்.
யார் சொல்றாங்க?
ஐயோ, அப்படியே போட்டு ஐயோ,
டேய், நானா சாவனா? உன் மொண்டாடி தாலி கூட கொடுத்தா துடுவேன்.
இருங்க இருங்க, உங்க கூட பேசிட்டு நான் அத்தை பார்த்துட்டேன்.
டேய், ஏண்டா நீ என்னதான் சொல்லியா காட்டியும்?
மூணாவது விஷயம்.
டேய், சித்திரகாலில இருந்து மிருதங்க ஆசிரியர் தங்கவேல் வாத்தியார் பேத்திலாம் வந்துக்கிறாங்க.
ஓ ஆ ஆ ஐயோ,
என்ன கக்கட கக்கட சிரிக்கிறாங்கடா. டேய், ஏண்டா எங்க
ஆ ஏய் ஆ பஞ்ச பாண்டவர் இறந்து விட்டார் என்று பங்காளிக்காக பரிந்து துரை துரியோதன மகாராஜன் 9ஆம் நாள் நடப்பு, 10ஆம் நாள் காரியம். வர சாமிங்கெல்லாம் கொந்தகல்ல சாமி காட்டு அப்படியே போக வேண்டியதான். திட்டம் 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 திட்டம்.
சாப்பாடுக்கு சாப்பாடுக்கு பாடு ஒண்ணு கிடையாது.
ஒரே ஒரு ஆளுக்கு அங்க வர ஆயிருக்கு ரேஷன் தான் கொடுப்பேன்.
ஆமா, டேய், நான் எடுக்கிறேன் ஓய்வு.
ஆ போய் ஏடு ஏடு நீ போய் சென்று கா கா பி கா ஆகே
மாமா சென்று வாருங்கள். டேய் நானும் போட்டா.
அங்கே போக சொல்லுங்க. சீக்கிரம் ஒழுங்கா சொல்ல.
டேய், பாண்டவர் மடிந்து விட்டார் என்று மாமா சொல்கின்றார்.
ஆமா சொல்றாரு.
தாத்தா பீஷ்மாச்சாரியோ பாண்டவர் ஒருபோதும் இறந்த மாதிரி இருக்க மாட்டார் என்று தாத்தா சொல்கின்றார்.
இறந்திருக்க மாட்டார்கள், உயிரோடு தான் இருப்பாங்க என்று அவங்க சொல்றாங்க.
உயிரோடு இருப்பது மெய்யா அல்லது இறந்தது உண்மையா என்று தெரியவில்லை.
உண்மையா இறந்தது உண்மையான உனக்கு சந்தேகமா இருக்குது.
ஆமா, இதை பார்க்க வேண்டும் என்றால் நானே செல்ல வேண்டும்.
ஆகையால் சொல்ல வேண்டும்
பாண்டவர் உயிரோடு இருக்கின்றார்களா மடிந்து விட்டார்களா என்று நானே போய் சுற்றி பார்த்து வருகின்றேன்.
என்று அப்படியே அவங்க.
என்ன? குட்டிங்க.